அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய 12 மாதங்களில் இரண்டாவது மாதமாக திகழக்கூடிய சஃபர் மாதம் பிறந்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் சஃபர் மாதத்தை குறிப்பிடுகின்ற பொழுது ஸஃபருல் முழஃப்பர், வெற்றி வாகை சூடக்கூடிய மாதம் என்று இஸ்லாம் இந்த மாதத்தை பெருமை பாராட்டி பேசுகின்றது. ஆனால் விவரம் தெரியாத, மார்க்கத்தை புரிந்து கொள்ளாத ஒரு சில இஸ்லாமியர்கள் சஃபர் மாதத்தை பீடை மாதம் என்று சொல்லி இந்த மாதத்தை ஒதுக்கி தள்ளக்கூடிய ஒரு அவலமான சூழலை இன்றைக்கும் சமுதாயத்திலே ஒரு சில இடங்களில் மாத்திரம் நாம் பார்த்து வருகின்றோம். சஃபர் மாதம் பீடை மாதம் அல்ல. 12 மாதங்களும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நேரங்களும் பீடை அல்ல. இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒன்றும் பீடையே கிடையாது. அதை பயன்படுத்துகின்ற முறையில் பயன்படுத்தினால் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு அந்த நேரங்கள் நல்ல நேரங்கள் தான். நாம் தான் அதை தவறாக பயன்படுத்தி நம்முடைய தவறை நம்மீது சுமத்துவதற்கு பதிலாக காலத்தின் மீதும் நேரத்தின் மீதும் நாட்கள் மீதும் மாதங்கள் மீதும் அதை சுமத்தி வருகின்றோம். பொதுவாக மனிதனுடைய தன்மை என்ன தெரியுமா? இவனா போய் சுவர்ல போய் முட்டிக்கிடுவான், சுவர் முட்டிருச்சுன்னு சொல்லுவான். சுவர் வந்தா முட்டுது, நீ போய் முட்டுற, நான் சுவரில் முட்டிவிட்டேன் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். சுவர் முட்டிவிட்டது, நிலை இடித்து விட்டது, வீட்டினுடைய நிலை அது பெயர்ந்து வந்தா இவன் மீது இடிக்கிறது, இவனா போய் இடித்து கொண்டு நான் இடித்தேன் என்று சொல்ல மாட்டான். நிலை இடித்து விட்டது, ஜன்னல் இடித்து விட்டது. அதுபோன்றுதான் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு மாதங்களும் ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டு எனக்கு இந்த நாள் சரியில்லை, இந்த நேரம் சரியில்லை, இந்த மாசம் சரியில்லை என்று அந்த தவறை அல்லாஹுடைய படைப்பாக இருக்கக்கூடிய நாட்கள் மீதும் நேரங்கள் மீதும் கிழமைகள் மீதும் மாதங்கள் மீதும் சுமத்தக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தான் ஒரு சில இஸ்லாமியர்கள் சஃபர் மாதத்தை பீடை மாதம் என்று சொல்லி வருகிறார்கள். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களில் ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, சில மாதங்களையும் சில நாட்களையும் சில நேரங்களையும் இதுவெல்லாம் நல்ல நேரம் இல்லை, நல்ல நாட்கள் இல்லை, நல்ல மாதங்கள் இல்லை, இந்த நாட்களில் இந்த மாதங்களில் இந்த நேரங்களில் எந்த ஒரு காரியத்தையும் செய்வது கூடாது என்று அவர்கள் ஒதுக்கி வைப்பார்கள். அவர்களோடு நட்புறவு கொண்டிருக்கின்ற முஸ்லிம்களில் ஒரு சிலர் அவர்களை காப்பி அடித்து சஃபர் மாதமா திருமணங்கள் நடத்தக்கூடாது, சஃபர் மாதமா வீடுகள் கட்டுவது கூடாது, சஃபர் மாதமா எந்த ஒரு நற்காரியங்களையும் செய்வது கூடாது. சில பேரை பார்த்தா அப்படின்னா கை நிறைய பணம் இருக்கும், ஒரு மாசத்துல வீடை கட்டி முடிச்சிடலாம். ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இழுத்தடிப்பார்கள். அதற்கு என்ன காரணம்? ஒரு நாள் வீட்டு வேலை நடக்கும், ஒரு மாசம் லீவு போட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஒரு மாசம் நல்ல நாட்கள் இல்லை, நல்ல நேரங்கள் அதில் இல்லை. சில வீடுகளில் பார்த்தா அந்த ராத்திரி சாமத்துல வீடு கட்டி கொண்டு இருப்பார்கள். காரணம் கேட்டால் பகல் நேரங்கள் எல்லாம் மோசமான நேரமாக இருக்கிறது, யமகண்டமாக இருக்கிறது, ராகு காலமாக இருக்கிறது, இரவு நேரத்தில் தான் நல்ல நேரம் இருக்கிறது என்று சொல்லி வீட்டு வேலைகளை செய்து பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் தூங்க முடியாம கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருடைய சாபத்தையும் பெற்றுக்கொண்டு இருப்பார்கள். அல்லாஹ் படைத்த காலம், நேரம், மாதம், ஒவ்வொரு வினாடியும் அது எல்லாமே நல்லதுதான். பயன்படுத்துகின்றவர்கள் முறையாக பயன்படுத்தினார். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தையோ நேரத்தையோ திட்டுவது கூடாது என்று சொன்னார்கள். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். புகாரி என்ற நூலிலே 4826வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹு கூறுகின்றான், யுதீனி இப்னு ஆதம், மனிதன் எனக்கு வேதனை தருகிறான், எனக்கு வேதனையை தருகின்றான். யசுப்பு தஹ்ர, காலத்தை திட்டுவதின் மூலமாக எனக்கு வேதனை தருகின்றான். வான தஹுரு, நான் தான் காலமாக இருக்கிறேன், அதான் காலத்தை படைத்தவனாக நான் இருக்கின்றேன். ஒரு பொருளை நாம் குறை சொல்லுகின்றோம், இது என்ன பொருள் நல்லாவா இருக்குது அப்படின்னு குறை சொல்லுகின்றோம்.
அந்த பொருளை நாம் குறை சொல்லவில்லை, அந்த பொருளை எவர் உருவாக்கினாரோ அவரை நாம் குறை சொல்லுகின்றோம். ஒரு பொருளை நாம் திட்டுகின்றோம் என்று சொன்னால் இது நல்லாவா இருக்குது, அசிங்கமா இருக்குதே அப்படின்டா அதை திட்டல, அது என்ன செய்யும் பாவம், அது தானா உருவானதா? யார் அதை உருவாக்கினாரோ அவரை நாம் திட்டுகின்றோம், நேரடியாக அல்ல, பொருளை திட்டுவதின் மூலமாக. அதை போன்றுதான் ஒருவன் காலத்தை திட்டினால், ஒரு மாதத்தையே பீடை மாதம் என்று சொன்னால் அந்த மாதத்தை, நேரத்தை, நாட்களை படைத்த இறைவனை பீடை பிடித்த இறைவன் நௌதுபில்லா என்று நாம் சொல்லுகின்றோம். இதைத்தான் அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ அனத்தஹ்ரு, நான் தான் காலமாக இருக்கிறேன், அதாவது காலத்தை படைத்தவனாக இருக்கின்றேன். பியதி அல் அம்ரு, காரியங்கள் அனைத்தும் என் வசம்தான் இருக்கிறது. உகல்லிபுல் லைல வன்னஹார், இரவு பகலை மாறி மாறி நான் தான் வரச் செய்கின்றேன். அப்ப எல்லாமே என் கையில இருக்கும் பொழுது என் படைப்பை ஒருவன் திட்டினால் அது என்னை திட்டுவதற்கு சமம். அது நாட்களாக இருக்கட்டும், நேரங்களாக இருக்கட்டும், மாதங்களாக இருக்கட்டும், வாரங்களாக இருக்கட்டும், ஒரு வினாடியாக இருக்கட்டும், ஒரு மைக்ரோ செகண்டாக இருக்கட்டும், காலத்தை திட்டுவது கூடாது. வீட்டை விட்டு வெளியே போவார், இவர் பறக்க பார்த்துக்கிட்டே போவார், செல்போனை நோண்டிக்கிட்டே போவார், வாழைப்பழ தொழில காலை வச்சு வழுக்கி கீழே விழுந்துருவார். உடனே என்ன சொல்வார் தெரியுமா? எனக்கு நேரம் சரியில்லை. ஏண்டா நீ சரியில்லைடா, பாதையை பார்த்து நீ தான் நடக்க வேண்டும். எல்லாருமே கீழே விழுந்துகிட்டு இருக்கிறாங்க. கவனம் இல்லாமல் யார் மற்றதில் கவனத்தை செலுத்தி பாதையை பார்க்காமல் செல்கிறார்களோ அவர்கள்தான் கீழே விழுகின்றார்கள். கண் தெரியாத ஒருவர் செல்கின்றார், கண்ணே தெரியாது. அவர் மகனும் அவருக்கு பின்னாலேயே வந்துகிட்டு இருக்கிறார். செல்போனை நோண்டிக்கிட்டே வர்றார் மகன். கண் தெரியாத தந்தை சொன்னாரா, மகனே பாதாள சாக்கடை திறந்து கிடக்கு, பார்த்து வாண்டாராம். யாரு யாருக்கு சொல்லணும்? கண் தெரியக்கூடிய மகன் தான் கண் தெரியாத தந்தைக்கு சொல்ல வேண்டும். ஆனால் கண் தெரியாத தந்தை சொல்லுகின்றார், மகனே பாதாள சாக்கடை திறந்திருக்குது, செல்போனை நோன்றதை விட்டுட்டு பாதையை பார்த்து வா என்று சொல்கிறார் என்றால் அப்ப தவறு நம்ம மேலதானே இருக்குது. அதுக்கு ஏன் காலத்தை திட்ட வேண்டும்? ஒரு மாதத்தை பீடை மாதம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இறைவனுடைய கட்டளைகளையும் இறை தூதருடைய கட்டளைகளையும் நாம் ஏற்று நடந்தால் அந்த நாள் முழுக்க நமக்கு நல்ல நாள். நாம தொழுகல, நோன்பு வைக்கல, குரான ஓதல, தான தர்மங்கள் செய்யல, தண்ணி அடிக்கிறோம், விபச்சாரம் பண்றோம், ஏமாற்றுகின்றோம், கலப்படம் செய்கின்றோம். இதையெல்லாம் செய்தால் அல்லாஹ்வுடைய சோதனைகள் வராதா? நீ செய்த தவறுனால உனக்கு சோதனை வருது. நீ என்ன செய்யற? நேரம் சரியில்லைன்னு நேரத்தின் மீது அந்த குற்றத்தை சுமத்துவது என்பது அது அல்லாஹ்வின் மீது சுமத்துவதற்கு சமம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அப்ப நேரங்கள் காலங்கள் எல்லாமே நல்ல நேரங்கள் தான். எதையுமே அல்லாஹ் பீடையாக படைக்கவே இல்லை. இந்த பீடையை கழிப்பதற்காக சஃபர் மாதத்தை பீடை என்று சொல்லிக்கொண்டு, சஃபர் கழிவு என்று சொல்லிக்கொண்டு, இந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி புதன்கிழமை என்ன செய்வாங்கன்னா தொழுகலாம் மாட்டாங்க, நல்லறங்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க, தான தர்மங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. எங்காவது குடும்பத்தோடு புல்வெளிக்கு போயிடுவாங்க. போய் கழுதை உருண்டை மாதிரி உருளுவாங்க. உருண்டா பீடையெல்லாம் கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பரிகாரங்களையும் செய்வார்கள். மார்க்கம் அதையெல்லாம் அனுமதிக்கவே இல்லை. நமக்கு நாம் செய்த தவறின் மூலமாக நமக்கு ஏற்பட்ட பீடைகள் கழிவதாக இருந்தால் அல்லாஹ் ரசூல் காட்டிய பிரகாரம்தான் பரிகாரங்கள் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும், இறைவனை ஐங்காலம் தொழுக வேண்டும். இப்படிலாம் செஞ்சேன்னா பீடை நீருமே தவிர நீங்குமே தவிர, புல்வெளியில போய் உருள்றது, ஆத்தங்கரைக்கு போறது, குளத்துக்கரைக்கு போறது, இந்த மாதிரியான சில ஆயத்துக்களை கரைத்து குடிப்பது, இதன் மூலமாக பீடைகள் ஒரு காலம் அகலவே செய்யாது என்பதை மார்க்கம் திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறது. இந்த மாசம் பீடை மாதம் என்று சொல்கின்றார்களே, அவர்களை பார்த்து நாம் கேட்கின்றோம், சஃபர் மாதம் பீடை என்று சொல்லி பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கிறது இல்லை, வீடு கட்டுறது இல்லை, வீடு கட்டினாலும் வீட்டுக்குள்ளால போறது இல்லை, இப்படிலாம் செய்றீங்கல்ல. நம்ம குடும்பத்தில் யாருக்காவது குழந்தை பிறந்தால், சஃபர்ல பிறந்த குழந்தைப்பா, பீடை பிடிச்ச குழந்தை, இந்த குழந்தைங்களுக்கு வேண்டான்னு சொல்வீங்களா? ஏதாவது வெளிநாட்டுக்கு செல்வதற்கு மகனுக்கோ மருமகனுக்கோ விசா வருமானால் இது பீடை பிடிச்ச மாதம், இந்த மாசம் அந்த விசாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்க பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல்வீங்களா? ஏதாவது மணி ஆர்டர் வருகிறது, பணம் வருகிறது, எனக்கு இந்த மாசம் அந்த பணம் வேணாம், இது பீடை பிடிச்ச மாசம் அப்படின்னு இந்த பணத்தை வேண்டாம் என்று சொல்லிவிடுவீர்களா? ஏதாவது நமக்கு பரிசுகள் வருகிறது, வேண்டாம் என்று நாம் ஒதுக்கி விடுவோமா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள், லா சஃபர. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி ஹதீசுகளிலே சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. லா சஃபர், சஃபர் மாதம் பீடை மாதம் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 14.5 நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொல்லி சென்றார்கள். எனவே முஸ்லிம்களே, நமக்கு பீடை என்பது அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான வாழ்க்கை வாழ்ந்தால் அதுதான் பீடையை தவிர, நாட்கள்லேயோ நேரங்கள்லேயோ மாதங்கள்லேயோ கிழமைகள்லேயோ பீடை என்பது கிடையாது, கிடையவே கிடையாது. அதை நம்பினால் நாம் மூமினாக இருக்க முடியாது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனும் இறை தூதரும் கடமையாக்கிய வழிகாட்டிய வழியின் பிரகாரம் செல்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.